இனிமையான நண்பர்களே, அன்புள்ளம் கொண்ட சொந்தங்களே, அனைவருக்கும் வணக்கம். சேலம் மாவட்டம் தீவட்டிப்பட்டி திருவிழாவில் நடந்த கலவரம். திருவிழாவில் திட்டமிட்டு தூண்டப்பட்ட கலவரத்திற்கு சொந்தக்காரர்கள் யார் என்பதை சிசிடிவி கேமரா பதிவில் வெட்ட வெளிச்சமாக வந்திருக்கிறது. நின்று கொண்டிருக்கின்ற மோட்டார் சைக்கிளில் பெட்ரோலை பிடித்து அதை பெட்ரோல் குண்டாக மாற்றி கட்டிடங்களின் மீது வீசி தீ வைத்த சம்பவத்தை செய்த செய்தவர்கள் யார் என்பது அந்த சிசிடிவி கேமராவில் பட்டவர்த்தனமாக பதிவாகி இருக்கிறது. அந்த சிசிடிவி கேமராவை பதிவை வைத்துத்தான் காவல்துறையை நடவடிக்கை எடுத்திருக்கிறது. அதில் அதிகம் ஈடுபட்டவர்கள் விடுதலை சிறுத்தைகள் கட்சிகளால் தூண்டப்பட்ட தலித் சமூகத்தை சார்ந்த அப்பாவி இளைஞர்கள். அவர்களைத்தான் தூண்டிவிட்டு ஒரு கலவரத்தை நடத்தினார்கள். ஆனால் தீவட்டிப்பட்டியிலே நடந்த அந்த கலவரம் சம்பந்தமாக கண்டன ஆர்ப்பாட்டத்தை சேலம் கோட்டை மைதானத்திலே நடத்திய விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சார்ந்தவர்கள், குறிப்பாக அந்த கட்சியின் சட்டமன்ற உறுப்பினர் எஸ் எஸ் பாலாஜி என்பவர், அடுக்கடுக்கான குற்றச்சாட்டுக்களை அரசு அதிகாரிகள் மீதும் குறிப்பிட்ட ஒரு சமூகத்தின் மீது மட்டுமே சொல்லிக் கொண்டிருக்கிறார். அவது பீஸ் கமிட்டி போட்டு அமைதி காப்பு கமிட்டி அமைத்து பேச்சுவார்த்தை நடத்தினோம். அதில் தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சார்ந்தவர்களை கோவிலுக்குள் விடுவதை பற்றி பேசிவிட்டு இன்னும் ஓரிரு நாளில் தகவல் சொல்கிறோம் என்று சொல்லிவிட்டு வந்தார்கள். அதற்கு பிறகுதான் கலவரம் ஏற்படுத்தது ஏற்பட்டது என்று மாவட்ட ஆட்சித்தலைவர் சொன்னதாகவும் பிபிசியில் ஒளிபரப்பானதாகவும் எஸ் எஸ் பாலாஜி அற்புதமாக பேசியிருக்கிறார். கோவிலில் ஒரு தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சார்ந்தவரை அனுமதிக்க மறுத்தால் தான் இவ்வளவு பிரச்சனைகளும் என்று பேசியிருக்கிறார். அதே எஸ் எஸ் பாலாஜி இன்னொன்றை சொல்லியிருக்கிறார். ஒரு அறுபத்தி மூணு வயது மூரா மூதாட்டி தலித் சமூகத்தை சார்ந்தவர் சொல்லியிருக்கிறார், எனக்கு விவரம் தெரிந்த நாளிலிருந்து அந்த கோவிலுக்குள் சென்று நாங்கள் வழிபட்டு இருக்கிறோம், எங்களுக்கு வழிபடும் உரிமை வழங்கப்பட்டிருக்கிறது, ஆனால் இந்த ஆண்டு மட்டும்தான் மறுக்கப்பட்டது என்று சொல்லியிருக்கிறார். இது சி எஸ் பாலாஜி சொன்ன இரண்டு கருத்துக்களும் முரண்பாடான கருத்துக்கள். அறுபது ஆண்டுகளுக்கு மேலாக அந்த கோவிலே தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சார்ந்தவர்கள் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள், இந்த ஆண்டு மட்டும் அனுமதிக்கவில்லை என்று சொல்வது எந்த விதத்தில் சரியான கூற்றாகும் என்பதை மக்களை சிந்தித்து பார்க்க வேண்டும். இந்த கலவரம் இந்த ஆண்டு துவங்கியது அல்ல, இதற்கான தூபத்தை சென்ற ஆண்டே போட்டார்கள். எங்கே பிரச்சனை ஆரம்பமானது தெரியுமா? தலித் சமூகத்தை சார்ந்த ஒரு சிலர் விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சார்ந்தவர்களால் தூண்டப்பட்டு வன்னியர் சமூகத்தை சார்ந்தவர் சார்ந்தவர்களிடம் வம்பிழுத்தார்கள். எப்படி வம்பிழுத்தார்கள்? ராசு படையாச்சி பாடலை போட்டு மறுமலர்ச்சி திரைப்படத்திலே வருகின்ற ராசி படையாச்சி பாடலை போட்டுவிட்டு அந்த பாடலுக்கு தகுந்தாற்போல் வன்னிய சமூக இளைஞர்கள் நடனமாடிக் கொண்டிருந்திருக்கிறார்கள். அந்த இடத்திலே தலித் சமூகத்தை சார்ந்தவர்கள் இந்த கோவிலிலே ராசு படையாச்சி பாடல் ஒலிக்க கூடாது என்று தடை செய்திருக்கிறார்கள். எஸ் எஸ் பாலாஜி பேசுகிறாரே, தலித் சமூகத்திற்கு கோவிலே இருக்கின்ற ஆண்டவனை வழிபடுவதற்கு உரிமை இல்லை என்று கேட்கிறாரே, அந்த எஸ் எஸ் பாலாஜியை கேட்கிறேன். வன்னியர் சமூக இளைஞர்களுக்கு அவர்கள் விரும்பிய ஒரு பாட்டை போட்டு அந்த பாட்டிற்கு தகுந்தாற்போல் நடனமாடுவதற்கு இந்த நாட்டிலே உரிமை இல்லையா? அந்த உரிமையை தடுப்பதற்கு எப்படி அவர்கள் வரலாம்? அதை பற்றி எப்படி அவர்கள் கேள்வி கேட்கலாம்? கேட்பதற்கு இந்த நாட்டில் எவனும் இல்லை, நாதி இல்லை. ஆனால் தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சார்ந்த ஒருவரை கோவிலுக்குள் அனுமதிக்கவில்லை என்று கொக்கரிப்பதற்கு ஒரு பெரும் கூட்டம் இருக்கிறது என்று சொன்னால் அவர்கள் குற்ற கூட்டமாகத்தானே இருக்க முடியும் என்று சந்தேகப்பட வேண்டியிருக்கிறது. சென்ற ஆண்டு வன்னியர் சமூகத்தின் மீது பழியை போட்டு வன்னியர் சமூகம், வன்னியர் சமூகத்து இளைஞர்கள் ராசு படையாச்சி பாடலை ஒளிபரப்ப கூடாது என்று சண்டை போட்டார்கள். அங்கிருந்தான் பிரச்சனையே ஆரம்பமானது. ஆகவே பிரச்சனையை பற்றி பீஸ் கமிட்டியிலே போட வேண்டும், பேச வேண்டும் என்று சொன்னால் அன்றிலிருந்து பேசியிருக்க வேண்டும். அதை பேச தவறினார்களா இல்லையா என்பதை பற்றி அந்த பீஸ் கமிட்டியில் இருப்பவர்களிடம் கருத்து கேட்டிருக்க வேண்டும். அதை விடுத்து விட்டு திட்டமிட்டு குறிப்பிட்ட ஒரு சமூகத்தின் மீது மட்டும் அவர்கள் அவதூறை கிளப்பக்கூடாது. மறைமுகமாக சொல்கிறார், இந்த நாட்டிலே சமூக நீதிக்கு போராடினோம் என்று சொல்பவர்களெல்லாம் போலி என்று மறைமுகமாக பாட்டாளி மக்கள் கட்சியின் மீது குற்றச்சாட்டை வைக்கிறார் எஸ் எஸ் பாலாஜி. ஆனால் இன்றைக்கு ஆண்டு கொண்டிருக்கின்ற திமுக, இன்றைக்கு இருக்கின்ற முதலமைச்சர் ஸ்டாலினை சமூக நீதி காவலர் என்று போற்றுகிறார். என்ன சமூக நீதிக்காக ஸ்டாலின் கிழித்தார்? ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி விட்டாரா? அல்லது வன்னியர் உள்ளிட்ட அத்தனை சமூகங்களுக்கும் ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி இடஒதுக்கீடு கொடுத்து விட்டாரா? என்ன சமூக நீதியை சாதித்து கிழித்தார்? மாவட்ட உரிமையியல் நீதிமன்ற நீதிபதிகள் நியமனத்திலேயே சமூக நீதியை கடைபிடிக்கவில்லை என்று நீதிமன்றம் இந்த அரசின் தலையிலே குட்டு வைத்து இவர்கள் போட்ட நியமனத்தை ரத்து செய்திருக்கிறது. இதுதான் திமுக ஆட்சியில் இருக்கின்ற சமூக நீதியா? இந்த இதைத்தான் சமூக நீதி என்று எஸ் எஸ் பாலாஜி பேசுகிறாரா? கலைஞர் கருணாநிதி சட்டம் கொண்டு வந்தார், அனைத்து ஜாதியினரும் அர்ச்சகராகலாம் என்று. ஒப்புக்கொள்கிறேன். சட்டம் வெறும் ஏட்டில் தான் இருக்கிறது, இன்று வரை நடைமுறைக்கு வந்திருக்கிறதா? நான் கேட்கிறேன் எஸ் எஸ் பாலாஜி அவர்களை, இந்த கோவிலில் ஒருவரை உள்ளே விட மறுத்து விட்டார்கள் என்று இந்த அளவிற்கு சேலம் கோட்டை மைதானத்திலே வந்து கொக்கரிக்கின்ற S Balaji, S S Balaji, காஞ்சி சங்கர மடத்திலே போய் எங்களை உள்ளே விடுங்கள், கர்ப்ப கிரகத்திலே சட்டம் இருக்கிறது, கலைஞர் கருணாநிதி கொண்டு வந்த சட்டம் இருக்கிறது, அனைத்து ஜாதியினரும் அர்ச்சகராகலாம் என்று சட்டம் கொண்டு வந்திருக்கிறார்கள், ஆகவே நாங்கள் சங்கர மடத்திலே பூஜை செய்வோம் என்று உங்களால் போய் போராட முடியுமா? பேச முடியுமா? இன்றைக்கு ஆட்சியை உங்களுக்கு ஆதரவாகத்தானே நடந்து கொண்டிருக்கிறது, உங்கள் கூட்டணி ஆட்சி தான் நடந்து கொண்டிருக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு செயலில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியால் ஈடுபட முடியுமா என்று கேட்கிறேன். முடியுமா? எவ்வளவு திட்டமிட்டு பொய்யான அவதூறான கருத்துக்களை பேசிக் கொண்டிருக்கிறீர்கள், எவ்வளவு மோசமாக விமர்சனம் செய்து கொண்டிருக்கிறீர்கள். தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சார்ந்தவர்களுக்கு அறுபது ஆண்டுகள் கொடுத்த உரிமையை இன்றைக்கு எப்படி தடுத்து தடுப்பார்கள்? சிந்தித்து பார்க்க வேண்டும். தடுப்பதற்கு எந்த காரணமும் இல்லை, யாரும் தடுக்கவும் இல்லை. திட்டமிட்டே கலவரத்தை மூட்டினார்கள், திட்டமிட்டே பிரச்சனையை ஏற்படுத்தினார்கள். இன்னும் சொல்ல போனால் அதே தீவெட்டிப்பட்டி பகுதியில் பாட்டாளி மக்கள் கட்சியில் அப்பொழுது சட்டமன்ற உறுப்பினராக இருந்த தமிழரசு அவர்களையே வன்கொடுமை தடை சட்டத்தில் கைது செய்ய சொன்னார்கள். காரணம் என்னவென்று கேட்டால், அந்த பகுதியிலே இருக்கின்ற டோல்கேட், அந்த டோல்கேட்டில் உள்ளூர் டிராக்டர்களுக்கு, உள்ளூர் சரக்கு வாகனங்களுக்கு டோல்கேட் கட்டணம் வசூலிக்க கூடாது என்று அவர் போராடினார். டோல்கேட் கட்டணத்திலிருந்து உள்ளூரை சார்ந்த ஓமலூர், தீவட்டிப்பட்டி பகுதியை சார்ந்த வாகனங்களுக்கு, சரக்குந்துகளுக்கு, சரக்கு வாகனங்களுக்கு டோல்கேட் கட்டணம் கேட்க கூடாது என்று போராடினார். அந்த டோல்கேட்டை நடத்துகின்ற முதலாளிக்கு கை பாவையாக விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சார்ந்த பலர் அன்றைக்கு அவர் மீது அவதூறு கருத்துக்களை சொல்லி தமிழரசு அவர்களை வன்கொடுமை தடை சட்டத்திலே கைது செய்ய வேண்டும் என்று பேசினார்களா இல்லையா? அதற்கான முயற்சியில் ஈடுபட்டார்களா இல்லையா? இதே தலித் சமூகத்தை சார்ந்தவருடைய வாகனத்திற்கும் சேர்த்துத்தான் அன்றைக்கு பாட்டாளி மக்கள் கட்சியின் சட்டமன்ற உறுப்பினர் தமிழரசு போராடினார். ஆனால் அவற்றை கூட திசை திருப்பி அந்த டோல்கேட் முதலாளிகளுக்கு ஆதரவாக இன்றைக்கு பேசிக் கொண்டிருக்கிறாரே, கொக்கரிக்கிறாரே எஸ் எஸ் பாலாஜி அவருடைய விடுதலை சிறுத்தைகள் கட்சி தான் இருந்தது. அன்றைக்கு தமிழரசு தமிழரசு அவர்கள் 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 பின்னால் பாட்டாளி மக்கள் கட்சியை சார்ந்த பெரும்பாலான தொண்டர்கள் துணிச்சலோடு நின்ற ஒரே காரணத்தால் அவரை கைது செய்தால் மிகப்பெரிய பிரச்சனை ஏற்படும், சாலை மறியலில் ஈடுபடுவார்கள், போராட்டம் நடத்துவார்கள் என்ற சூழ்நிலை ஏற்பட்டதால் அன்றைக்கு சட்டமன்ற உறுப்பினர் தமிழரசு அவர்களை வன்கொடுமை தடை சட்டத்தில் கைது செய்யவில்லை. இல்லையே அன்றைக்கு அவர் வன்கொடுமை தடை சட்டத்தில் கைது செய்யப்பட்டிருப்பார். இவ்வளவு முறைகேடுகள் அந்த தீவெட்டிப்பட்டி பகுதியிலே தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது. அது நேற்று இன்று வந்த பிரச்சனை அல்ல. இந்த பிரச்சனையின் ஆணிவேரை விடுதலை சிறுத்தைகள் கட்சி அங்கே இருக்கின்ற தலித் சமூக இளைஞர்களை தூண்டிவிட்டு குளிர் காய்ந்து கொண்டிருக்கிறார்கள். வன்னியர் சமூகத்திற்கும் தலித் சமூகத்திற்கும் மிகப்பெரிய மோதலை திட்டமிட்டு உருவாக்கியதே விடுதலை சிறுத்தைகள் கட்சி தான் என்பது பட்டவர்த்தனமாக தெரிகின்ற பொழுது அதையெல்லாம் மறுதளித்து விட்டு அறுபத்தி மூணு வயது மூதாட்டி சொன்னார், எங்களுக்கு கோவிலே வழிபடுகின்ற உரிமை இருந்தது, இன்றைக்கு தடுக்கிறார்கள் என்று. இத்தனை ஆண்டுகள் இருந்த உரிமையை இன்றைக்கு யாரும் தடுக்க மாட்டார்கள். அந்த அளவிற்கு இங்கே யாரும் முட்டாள்கள் கிடையாது.
வேண்டுமென்றே திட்டமிட்டே கலவரத்தை உருவாக்கும் நோக்கில் ஈடுபட்டவர்களை காவல்துறை கைது செய்திருக்கிறது. அதே நேரத்தில் அப்பாவிகளான வன்னியர்கள் மட்டும்தான் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சார்ந்தவர்கள், அங்கே தீ வைத்து கொளுத்தியவர்கள், அவர்களை மட்டும்தான் கைது செய்திருக்கிறார்கள். வன்முறையில் ஈடுபட்ட அவர்களைத்தான் காவல்துறை கைது செய்திருக்கிறது. ஆனால் அந்த நேரத்தில் வீட்டில் தூங்கிக் கொண்டிருந்த அப்பாவி வன்னியர்களையும் காவல்துறை கைது செய்திருக்கிறது. கைது செய்யப்பட்டவர்களில் வன்னியர்கள் மட்டுமே அப்பாவிகள். அந்த கலவரத்தில் ஈடுபட்டதில் அந்த பெட்ரோல் குண்டு வீசியவர்கள், அந்த பகுதியிலே கலவரத்தை ஏற்படுத்தியவர்கள், பல கடைகளை தீ வைத்து கொளுத்தியவர்கள், அவர்களெல்லாம் சிசிடிவி கேமராவின் ஆதாரத்தின் அடிப்படையில் தான் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இந்த உண்மையை மறைத்துவிட்டு மறைத்துவிட்டு எஸ் எஸ் பாலாஜி அப்பட்டமான பொய் பேசிக் கொண்டிருக்கிறார் என கூறிக்கொண்டு இன்னொரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் எடப்பாடி துரைசாமி.